இப்போ லாவோஸினுடைய தலைநகரமான வியண்டின்ல இருந்துட்டு நாங்கள் அடுத்த ஊருக்கு போக போகிறோம். இதுதான் டாக்ஸி. என்ன எப்படிங்க ப்ரோ? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை. கடைசி மாடல் கார்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஓடிக்கொண்டிருக்கு. சின்ன ஒரு தொங்கு பாலம் பாருங்க. சைனீஸ் வந்து இந்த இடங்கள்ல ரோட்டை வந்து வடிவாக கட்டி வச்சிருக்காங்க. இப்போ இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங் ஸ்ரீலங்காவில். இந்த ஸ்லோப் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருக்குது ரோடு எல்லாமே. எப்பயுமே கஷ்டமான பாதையில் கடந்து வந்த பிறகு ஒரு அழகான வியூ எப்பயுமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர வடிவாக இருக்குது. லாவோஸினுடைய கொடியை இதில் வச்சு. வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ தெற்கிழக்காசிய நாடுகளுக்கு தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ Singapore, Malaysia, தாய்லாந்து, கம்போடியா, அதுக்கு அடுத்ததாக லாவோஸுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்துட்டு லாவோஸில் குறிப்பாக லாவோஸினுடைய தலைநகரமான வியண்டின்ல இருந்துட்டு நாங்கள் அடுத்த ஊருக்கு போக போகிறோம். நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு அடுத்த ஊருக்கு நாங்கள் பஸ் எடுத்து போகணும். இங்கே வந்து ரெண்டு பஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று வந்து நொதர்ன் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, சதர்ன் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு நொதர்ன் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் இப்போ போக வேணும். அங்கேருந்து தான் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொரு கிலோமீட்டர் பயணம் செய்து போக வேணும். ஸோ இங்கே இருந்துட்டு நாங்கள் சின்ன லோக்கல் டாக்ஸிலாம் போக போகிறோம். ஸோ லோக்கல் டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னுக்கு மோட்டார் பைக், பின்னுக்கு சின்னனாக இருந்து போகிற மாதிரி இருக்குது.
Yeah, Van Vieng to Van Vieng.
ผู้บางอย่าง Fifty, fifty okay.
Yeah.
Fifty all.
ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஆம்.
Yeah.
கூட ப்ரோ ஃபோர்ட்டி.
Oh, fifty okay แล้ว Gasoline expensive.
ஆ okay, பக்கத்தில் விசாரித்து பார்ப்போம்.
Oh, forty.
okay
No.
Forty Forty போ.
ஃபோர்ட்டியா?
ஓகே,
ஓகே.
நான் அங்கேருந்து வரைக்கும் பதினையாயிரம் தான் கொடுத்தேன். நான் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, இப்போ ஐம்பது சொல்லி நாற்பதுக்கு குறைச்சிருக்கேன்.
Back, back.
Okay okay, தலை முட்டுமா ப்ரோ? ஸோ நீங்கள் பார்கெயின் பண்ணுற ஸ்கில்லை கொஞ்சம் கூட்டினீங்கன்னு சொன்னால் ஓகே. ஐம்பது சொல்லி இப்போ நாற்பதுக்கு தாண்டிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே ரெண்டு டாலர் வருது. ஸோ கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இதில் இருந்துட்டு எட்டு கிலோமீட்டர் நாங்கள் பயணம் செய்து போக போகிறோம். இப்போ நாங்கள் இதில் வந்து நாங்கள் சரியாக ஒரு கிலோமீட்டர் தள்ளி எங்களை கொண்டு வந்து விட்டுட்டு ஆள் வந்து இருபதாயிரம் வாங்கியிருக்கார். வாங்கிட்டு ஏமாத்திட்டு தான் போகிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டு சுற்றி பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க.
முதலாவது லாங்குவேஜ்
முதலாவது லாங்குவேஜ் பிரச்சனை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் கொண்டு வந்து விட்டுட்டு கிட்டத்தட்ட ரெண்டு டாலர்ஸ் வாங்கிட்டு போகிறார். ஏமாத்துறாங்க, கொஞ்சம் உஷாராக மட்டும் இருந்து கொள்ளுங்க.
Yeah, go, yeah, go.
இப்போ எங்களை விட்டுட்டு போன பஸ் ஸ்டாண்ட்லேயே நாங்கள் போய் விசாரிச்சோம். நாங்கள் இதில் இருந்துட்டு நாங்கள் அடுத்த பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ஸோ இதான் டாக்ஸி, இதில் இருந்துட்டு நாங்கள் போக வேணும். இப்போ எங்களுக்கு சம்பவம் செஞ்சு விட்டுட்டு போன இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டில் போய் விசாரிச்ச நாங்கள். இங்கே வந்து பஸ் இல்லை, அதால் இந்த இடத்துல லோக்கல் டாக்ஸி இருக்குது. இவன் வந்து நியாயமான ப்ரைஸே சொல்லினோம். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், நாங்கள் பஸ் ஏறுற இடத்துக்கு. ஸோ அங்கே இருந்துட்டு நாங்கள் வேங் வியாங்கன்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ வேங் வியாங்குக்கு நாங்கள் போகிறதுக்கு இங்கே இருந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். நோர்த் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லினோம். இங்கே வந்து ரெண்டு விதமான பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஒன்று வந்து north bus stand, northern bus stand, அடுத்த சதர்ன் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் நொதர்ன் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ரெண்டு பேருக்கு முப்பதாயிரம் ரூபா சொன்னவ, முப்பதாயிரம் கீப். அந்த இடத்துல சம்பவம் செஞ்சுட்டான் ப்ரோ. எப்படி பார்த்தீங்களா?
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தரப்போம்.
ஓ, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். அது நாங்கள் இங்கே இருந்துட்டு நூற்றி அறுபது கிலோமீட்டர் போகிறதுக்கான காசு. ஸோ அதை வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கொண்டு போகிற பஸ்ஸுக்கு கேட்டுட்டு எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டார். வந்தால் உஷாராக இருந்து கொள்ளுங்க. எப்படி பார்த்தீங்களா ப்ரோ, நூற்றி அறுபது கிலோமீட்டர் போகிற காசை வந்து வெறும் பத்து கிலோமீட்டர் போகிறதுக்கு எங்கள்கிட்ட கேட்டிருக்காரு. ஸோ உண்மையிலேயே இருபதாயிரம் முப்பதாயிரமே கொடுக்கலாம், நாங்கள் நாற்பதாயிரமும் கொடுக்க ரெடி.
உண்மையிலே
அதான் பேசிட்டு வந்து நாங்கள் ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு எங்களை வந்து இப்படி இதுதான் பஸ் ஸ்டாண்ட், ஒரு கிலோமீட்டரும் இல்லை நடந்து வர்றது, இது பக்கத்தில் ஹோஸ்டல், அங்கே விட்டுட்டு எங்களை ஏமாத்திட்டார்.
சரியா பேசியிருந்தாங்கன்னா ஓகே. ஒரு கிலோமீட்டர் இல்லை ப்ரோ, டேர்ன் பண்ணி அப்படி எங்கால வந்தது.
அதுக்கு பிறகு சொல்கிறார் உங்களை அங்கே கொண்டு விடுறேன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்ட தர சொல்லி மொத்தமாக ரெண்டு லட்சம் கொடுத்தா நாங்கள் நூற்றி அறுபது கிலோமீட்டர் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கே போயிடலாம். பஸ் ஏறி பஸ் டிக்கெட்டே அந்த காசு தான். எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஓகே, இப்போ இதில் இருந்துட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி நம்மன்னு சொன்னால் எங்களுடைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து பயணம் செய்கிறது பயங்கர கஷ்டமாக இருக்குது. ரோட்டுகள் அவ்வளோத்துக்கு இல்லை. இப்போ நாங்கள் வந்துட்டு வியட்நாமில் இருந்துட்டு நாங்கள் லாவோஸுக்கு வரைக்கும் நான் பார்த்த விஷயம், இந்த தலைநகரத்தில் மட்டும்தான் ரோட் வசதிகள் நல்லா இருக்குது, மற்ற மற்ற இடங்களில் ரோட் வசதிகள் நல்லா இல்லை. ஆனால் ஒரு விஷயம், இந்த கார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லக்ஸரியஸான கார். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எல்லாமே இல்லை. நேற்று எத்தனை கார் ப்ரோ பார்த்தீங்க?
இவ்வளோ லட்சக்கணக்கான ப்ரோ, ஸ்ரீலங்கால கோடிக்கணக்கில் போகிற காரெல்லாம் சும்மா சிம்பிளாக ஓட்டுறானுங்களே.
ம் நாங்கள் ஆன்லைனில் பார்த்தோம். நாங்கள் ஆன்லைனில் பார்க்க என்ன விஷயம் இருந்தேன்னு சொன்னால், இங்கே வந்து இல்லீகலாக சில விஷயங்கள் நடக்குது. அதால் வந்துட்டு இந்த கார்கள் அதுக்கெல்லாம் டேக்ஸ் கட்டாமலே இங்கே வந்து ஓடினோம். அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சும்மா இதுலேயே பாருங்க எப்படி கார்கள் இருக்குன்னு சொல்லி,
எல்லாமே பெரிய கார் தான்.
எல்லாமே பெரிய மாடல் கார்கள், பிஎம்டபிள்யூல கடைசி வேர்ஷன் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
Okay, இப்போ இவர் வந்து எங்களை பஸ் ஏறுற இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டார். இதான் நாங்கள் போக வேண்டிய பஸ். ரெண்டு மணிக்கு இந்த இடத்துல இருந்து எடுப்பினோமாம். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு லட்சம் கிப், ரெண்டு லட்சம் வியட்நாம் காசு வந்து வந்திருக்குது. நாங்கள் டாக்ஸிக்கு வந்து முப்பது சொன்னவர், நாங்கள் ஐம்பதே கொடுத்துட்டோம். ஸோ நல்ல மனுஷன். ஓகே, ஆக்கள் வந்தோடனே பஸ் வலிக்கிட்டுரும்.
Inside bro.
Bus okay, நீட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
Bro மினிவேனை பார்க்க எவ்வளோ கம்ஃபர்டபுள்.
ம் மினி வேனுமே ஓடுது. மினி வேனில் வந்துட்டு போயிடாதீங்க. இங்கே வந்து லாவோஸில் போக்குவரத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. ஸ்கேம் கணக்கே இருக்குது. மற்றது மினி வேனுன்ட்டு சொல்லிட்டு பெரிய வேன் இப்படி பஸ்ன்னு சொல்லிட்டு உங்களை மினி வேனில் ஏற்றி விட்ருவாங்க. அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, உஷாராக இருந்துக்கோங்க. கடைசியாக நாங்கள் வேன் வியாங்குக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொம்போது கிலோமீட்டர். சின்ன ஒரு ஊர் தான் பாருங்க. இப்போ பஸ் வந்து இதில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இது வந்து உண்மையிலேயே சின்ன ஊர். இந்த வேங்வியாங்குக்கு நாங்கள் வியன்டின்லேருந்து பார்க்கல மொத்தமாக நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் காட்டினது. பஸ் வந்து உண்மையிலேயே ரெண்டு மணிக்கு எடுத்திருக்க வேண்டிய பஸ் மூன்று மணி தாண்டி தான் எடுத்தாங்க. ஆனால் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா நாலரை. எப்படி அவ்வளோ வெள்ளனை கொண்டீங்கன்னு சொல்லி பார்த்தா நானுமே இடைக்க நித்திர கொண்டுட்டேன். பார்த்தா நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தை போய்கொண்டிருக்குது. அப்படி என்னடான்னு சொல்லி பார்த்தா ரோட் வந்து சூப்பராகவே இருக்குது. சைனீஸ் வந்து இந்த இடங்கள்ல ரோட்டை வந்து வடிவாக கட்டி வச்சுருக்காங்க. வேங் வியாங் எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு சொல்லி ஒரு ஹைவேக்கெல்லாம் வந்து நாங்கள் பயங்கர வேகமாக வந்துச்சுது. பார்த்தா ஒரு மணத்தியாலம் ஒன்றரை மணத்தியாலத்துக்குள்ளேயே நாங்கள் வந்துட்டோம். நூற்றி சுச்ச கிலோமீட்டர் அவ்வளோ வேகம். நூறுலேயே பிடிச்சிட்டு இருந்தால் ஜோதிச்சு பாருங்க. இப்போ வந்துட்டோம். இதில் இருந்துட்டு எண்ணூறு மீட்டர் தாண்டி போனோம்னு சொன்னால் ஒரு ஹாஸ்டல் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே சிம் கார்டு எடுக்கலை. ஆஃப்லைன் மேப்பில் டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்படி எந்த தைரியத்தில் சுற்றுறவனே தெரியலை.
அது
பக்கத்தில் தான் ஹாஸ்டல். இப்போ ஹாஸ்டலுக்கு போயிட்டு நாங்கள் வாக்கின் பண்ணி தான் உள்ளுக்கு போயிட்டு செக்இன் பண்ண போகிறோம். புக்கிங் எதுவுமே இல்லை. பாப்போம் கிடைக்குதான்னு சொல்லி பாருங்கள். ஏதோ அந்த கைவிடப்பட்ட சின்ன சின்ன நகரமாய் தான் இருக்குது. லாவோஸினுடைய கேபிட்டலான இந்த வியண்டினுக்கு கூட நாங்கள் போனாங்க. வியண்டின்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஏதோ வெறிச்சோடின மாதிரி தான் இருந்தது அந்த தலைநகரமே. ஆனால் இப்போ ரோட்டை பாருங்கள், இந்த சிட்டிக்குள்ள உள்ள ரோட்டெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை.
அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கே இதில் சின்ன சின்ன தெருவோர கடைகள் இருக்குது. இதில் நாங்கள் ஜூஸ் வாங்க போகிறோம். பயங்கரமாக தாகமாக இருக்குது. மேங்கோ ஜூஸ் வந்து முப்பதாயிரம் தான். பழங்கள் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஆனால் என்ன பக்கத்தில் எல்லாமே தூசு படிஞ்சு இருக்குது. இந்த ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் நாங்கள் வந்த ரோட் வந்து பளிச்சென்று இருந்துச்சு. உண்மையிலேயே ரோட் போட வேண்டிய இடங்களில் ரோட்டெல்லாம் நல்லாவே இல்லை. கார் எல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல என்ன கார் இருக்குன்னு சொல்லி. ப்ரோ கார் பாருங்க ப்ரோ,
ஆ இதுவே பாருங்க. இங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி பெரிய வெஹிக்கிள்ஸை பார்க்க
பார்த்தீங்களா ப்ரோ? கார் வந்து டாக்ஸி இல்லைன்னு நினைக்கிறேன் ப்ரோ. இதை நாங்கள் எப்படியாவது அறிஞ்சே ஆகணும். யாராவது இந்த வீடியோ பார்க்குறார்கள், எதுக்காக இந்த Laos என்ற நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காருகள், இதெல்லாம் கடைசி மாடல் காருகள் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ நாடு வந்து வறிய நாடாக இருந்தாலுமே நல்ல நல்ல கார்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ன ஸ்பீடாக வந்து அப்படியே வந்து வேனிங் இப்போ ஹாஸ்டல் வந்து செக்இன் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே ட்ரிங்க் வாங்கிட்டோம்.
ப்ரோ ஒன்று பிடிங்க, ஒன்று பிடிங்க.
மாம்பழ கடை மாமி கிட்ட ட்ரிங்க் வாங்கியாச்சு.
மாம்பழ கடை மாமி. மாம்பழம் இயற்கையான மாம்பழம் மாதிரியே இல்லை. இப்போ நாங்கள் எம்மாட்டுன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று வந்திருக்கிறோம். சைனீஸ்லேயே எழுத்துக்கள் எல்லாம் போட்டிருக்கு. இங்கே போயிட்டு சிம் கார்டு எடுக்க போகிறோம். யாராவது ஒரு ஆளாவது சிம் கார்டு எடுக்கணும். ஆல்ரெடி வந்து விசாரிச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு சிம் கார்டு தெரியணும். சிம் கார்டுன்ற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிடெல்னு சொல்கிற சிம் கார்டு தான் நாங்கள் எடுக்கிறோம். பத்து நாளுக்கு தேவையானது எடுக்கிறோம். பத்து நாள் எட்டு நாள் இருக்குது. இப்போ நாங்கள் எங்களோட ஹாஸ்டலுக்கு வந்துட்டோம். வாங் வியாங் ரொக் பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டல் தான் நாங்கள் தங்க போகிற இடம். ஸோ உள்ளுக்கு போயிட்டு விலையை விசாரிப்போம். சின்ன ஒரு ஹாஸ்டல்னு பார்த்தா பயங்கர பெருசாக இருக்குது உள்ளுக்கு. உள்ளுக்கு பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோம் பெட் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு டாலர் வருது. ப்ரைவேட் ரூம் வந்து பன்னெண்டு டாலர் வருது. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு பேசாமல் டோம் பெட் தான் நாங்கள் எடுத்து நாங்கள் ரெண்டு நைட் நாங்கள் இங்கே இருக்க போகிறோம். யா கடைசியாக நாங்கள் பார்த்தோம், நாங்கள் இந்த ரூமே எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட டோம் பெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு அஞ்சு டாலர் வருது. இது வந்து ஒரு ஆளுக்கு ஆறு டாலர் படி பன்னெண்டு டாலர் வருது. அதால் நாங்கள் இதையே எடுத்துட்டோம். ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணால் இதுதான் ஒரு லாபம். நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். தனியான்னு சொன்னால் எப்பயுமே ஹாஸ்டல்லாம். ஸோ இது வந்து எங்களுக்கு ப்ரைவேட் ரூம். நாங்கள் எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதால் இதையே எடுத்துட்டோம். காலை வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் அடுத்த நாள் நித்திரை கொண்டு எழும்பிட்டு இப்போ விடிய காலமாக ஹாஸ்டல்லையே எங்களுக்கு சாப்பாடு தருவினோம்.
ஸ்க்ரம்பிள் டெக்கும் இங்கால பானும் இங்கால வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வெட்டி தந்திருக்கிறேன். இது வந்து டிராகன் ஃப்ரூட், ஆனால் வெள்ளை கலரில் இருக்குது கிட்டத்தட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கால பஷன் ஃப்ரூட் இருக்குது. ஸோ கொஃபி எடுத்திருக்கிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் மோட்டார் பைக்கை ரெண்ட் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஆறு டாலர்கிட்ட வருது.
இதெல்லாமே ஃப்ரீ.
சாப்பாடு வந்து ஃப்ரீ. ஸோ மொத்தமாகவே பங்க் பெட்டில் நீங்கள் அஞ்சு டாலருக்கு புக் பண்ணால் சாப்பாடு விடிய கிழமை ஃப்ரீ. ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் பைக்கை ரெண்ட் பண்ணி போட்டு நாங்கள் அடுத்தடுத்த இடங்களுக்கு சுற்ற போகிறோம். வாழ்வு தந்த
முட்டை குஞ்சு வருகுது, முட்டை குஞ்சு.
நல்லாவே இருக்கு. ம் ஹாஸ்டல் அந்த பக்கம் இருக்குது. ஹாஸ்டலில் இருந்துட்டு ஒரு நூறு மீட்டர் கூட நடந்து வந்திருக்க மாட்டோம். இதில் ஏகப்பட்ட மோட்டார் பைக் ரெண்டல் கடைகள் இருக்குது. ஸோ நீங்கள் விசாரித்து பாருங்கள். நாங்கள் வந்த இடத்துல இங்கே வந்துட்டு ஒரு நாளைக்கு ஆறு டாலர் வருது. ஸோ இப்படி ஸ்கூட்டர் டைப் பயங்கர லாபம்னு தான் சொல்லணும். ஏண்டா நாங்கள் ஹாஸ்டலில் கேட்டனாங்க, ஹாஸ்டலில் அவைக்குமே கொஞ்சம் காசு வச்சு கிட்டத்தட்ட எட்டு டாலர் சொல்லினோம். ஸோ இது வந்து நல்ல லாபமாக இருந்தது. ஸோ நீங்கள் டிரெக்டாகவே வந்து பைக்கை வந்து ரெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த பெருசு இருக்குது, இது வந்து கொஞ்சம் விலை கூட. நான் சொல்கிறது ஸ்கூட்டர் டைப். ஸோ இதில் விலை விவரம் போட்டிருக்கு பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு நாங்கள் எடுத்து நாங்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வே Laos கிப். இந்த பெரிய பைக் வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் தொடக்கம் அஞ்சு லட்சம் வருது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எட்டு லட்சம் இந்த ஃபீல் பைக். இந்த பைக் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டாலர் வருது. ஸோ நாங்கள் ஆறு டாலர் உள்ள ஸ்கூட்டரை எடுத்துட்டோம். இதே பெஸ்ட். இந்த லாவோஸில் வந்து ப்ளஸ்ன்ற இந்த பெட்ரோல் ஸ்டேஷன் தான் அடிக்கடி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இதுக்கு முன்னமுமே பெட்ரோல் அடிச்சிருப்போம். இன்றைக்கி ரெண்டு லிட்டர் அடிக்கிறோம். ஸோ ரெண்டு லிட்டருக்கு மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா. ஐம்பதாயிரம் Laos கிப் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு லிட்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருது. ஸோ ரெண்டு லிட்டர் ஐம்பதாயிரத்துக்கு மட்டும் மட்டும் வந்திருக்கு. ரெண்டு லிட்டரை விட ஒரு கொஞ்சம் கூட. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து இலங்கை மதிப்பின்படி கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா வருது. இந்திய மதிப்பின்படி தொண்ணூற்றி ஒரு ரூபா வருது. ஸோ கிட்டத்தட்ட ஓகேன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ இதில் போய்க்கொண்டிருக்கிறோம். தலையை கொஞ்சிருங்க ப்ரோ. அதில் ஒரு பேரியர் போட்டிருக்காங்க. நாம் சோங் நதின்னு சொல்லி ஒரு நதி ஒன்று கீழே ஓடிக்கொண்டிருக்குது. சின்ன ஒரு தொங்கு பாலம் பாருங்க. இந்த நதிக்கு பேர் நாம் சோங் நதி.
என்ன பிடிங்க ப்ரோ? ஐயோ, மரத்திலே ஃபுல்லாக செஞ்சு வச்சிருக்காங்க.
அப்பா
நீங்கள் பேசலையா?
என்ன ப்ரோ வேற மாதிரி ஆஃப் ரோடிங் இருக்கு. ஆ இந்த சைடு இதில் போய் ஒதுங்கி நிற்போம்.
நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த ரோட்டெல்லாம் பயங்கர மோசமாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லாவோஸினுடைய தலைநகரத்திலேயே வியண்டினுக்கு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வியண்டின்லேயுமே கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்தது. சிட்டிக்குள்ளே அப்படி இல்லை, சிட்டி அவுட்டருக்கு போனீங்கன்னு சொன்னாலே இப்படி தான் இருக்கும் ரோடு எல்லாமே. ஸோ பயங்கர குன்றும் குழியுமாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ நாம் கேன்னு சொல்லி நாம் கே, அதாவது என்ஏஎம்எக்ஸ்ஏஒய்ன்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். சின்ன ஒரு கிராமம் வந்தது. நாங்கள் வந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டெல்லாம் அவ்வளோ மோசம். இங்கால பயிற்சிகையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கணும். அந்த பக்கமெல்லாம் பாருங்கள், மலைத்தொடர்கள் தான் இருக்குது. ஸோ இந்த இடங்களில் வீடுகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். மரத்தால் செஞ்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலைத்தொடர் தான். ஸோ மலைத்தொடர் ஒட்டி இப்படியே போகுது. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இடைக்கு நிப்பாட்டி இருக்கிறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கங்கிரீட்டால் வீடுகள் கட்டியிருக்கணும். சில பேர் வந்து மரத்தால் ட்ரெடிஷ்னல் வீடுகள் மாதிரியே செஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே மலை தான். ஸோ அந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. ஸோ அந்த வியூ பாயிண்டில் மேலே உச்சியில் வந்துட்டு Laos கொடியோடு சேர்ந்து ஒரு மோட்டர் பைக் கொண்டு வச்சுருக்கணும். ஸோ அதில் இருந்துட்டு இந்த கீழே உள்ள இந்த நாங்கள் நிற்கிற இடங்களையெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதை பார்க்க தான் போய் கொண்டிருக்கோம். அதுக்கு பிறகு ப்ளூ லேகூன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு நாங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் நீல கலரில் இருக்குது. ஸோ குளி குளித்து வடிவாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்கேயுமே போகிறோம். இங்கே பாருங்க, பயங்கர அழகாக இருக்குது. ஆனால் இந்த மக்கள் பயங்கர கஷ்டப்படுறாங்க. ஒன்று ரெண்டு பேருண்ட வீடுகள் வந்து இப்படி பெருசாக இருந்தாலுமே மற்றது நீங்கள் சாதாரணமாக பார்க்குற ஆக்கள் மக்களோட வீடுகள் எல்லாம் சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்குது. இங்கே வந்து ரோட்டுகள் இவ்வளோ மோசமாக இருந்தாலும் பயங்கர செலவு கூடின கார்கள் இருக்குது தானே. இப்போ இலங்கை மதிப்பின்படி பத்து கோடி, இருபது கோடி, நாற்பது கோடி உள்ள வாகனங்கள் எல்லாம் இங்கே சர்வசாதாரணமாக ஓடினும். ஸோ அதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கல என்னென்னா, சைனா வந்து இந்த இடத்த ஆக்கியூபை பண்ணிட்டாங்க. உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியாட்டிக்கும் உள்ளுக்கு ஃபுல்லாக சைனீஸ் வந்து சைனீஸ் வந்துட்டு சைனீஸ் ட்ரெயின் எல்லாமே இங்கே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Laos இந்த மேல் போர்டரில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே சைனா ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சைனா வந்துட்டு இங்கே வந்து எல்லாத்தையுமே குழப்பி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அதால் இங்கே உள்ள மக்கள் கஷ்டப்படினும் வெளித்தோட்டத்துக்கு பார்க்க நல்ல வடிவான கார்கள் எல்லாம் போகுதுன்னு சொல்லி பார்த்தா அந்த மக்கள் வந்து சைனீஸ் மக்களாக தான் இருப்பினும். ஸோ இங்கால வந்துட்டு நெல் பயிரிட்டுருக்கணும், தெரியுதா?
இந்த பக்கம் பாருங்கள் மலைகளை, அந்த பக்கம் உள்ள மலையோட அப்படியே புகார் மலை மேக கூட்டங்கள் வந்து அப்படியே உரசி கொண்டு போகுது. பயங்கர வடிவாக இருக்குது. இயற்கையான இடம் Laos ஃபுல்லாக. ஏனெண்டா இங்கே வந்து அதிகளவான டூரிஸ்ட்டுமே பெருசாக வாரதே இல்லை. கணிசமான எண்ணிக்கையான டூரிஸ்ட் தான் இந்த லாவோஸுக்கு வரையணும். ஸோ சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேயே நான் இவ்வளோ நாளும் பயணம் செய்த இடத்துல இந்த லாவோஸுக்கு வந்து குறைஞ்ச எண்ணிக்கையான டூரிஸ்ட் தான் வரையணும். ஸோ அதுதான் இங்கே இந்த கிராமங்கள் இப்படியே இருக்கிறதுக்கான காரணம். அப்படி டூரிஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் கொமர்ஷியலைஸ்ட் ஆயிரும். ஸோ இதில் ஹோம் ஸ்டே வந்து அப்படி இப்படின்னு சொல்லி, ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் மக்கள் கஷ்டப்படினும்.
இங்கே பார்க்கும்போது இல்லை உள்ளுக்கு எடுக்கலாம்.
இதில் எங்கேயாவது விட்டுருவோம். இப்போ நாங்கள் இங்கே ஏறுற இடத்துல வந்துட்டு மழை பெஞ்சிருக்கிறதால இங்கே வந்துட்டு ஷூ வந்து இங்கே குடிக்கணும். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஷூவை வாங்கி போட்டுட்டு போவோம். ஸோ இருபதாயிரம் தான் வருது டிக்கெட் வந்து மொத்தமாக இருபதாயிரம் வருது. இருபதாயிரம் Laos கிப் வந்து வருது ஒரு ஆளுக்கு. ஸோ இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து இருபதாயிரம் ஒரு ஆளுக்கு. இந்த ஷூவும் வந்து ரெண்ட் பண்ணினோம், அதுவும் வந்து இருபதாயிரம். ஸோ நாற்பதாயிரத்தில் நீங்கள் இதாண்டிடலாம். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் ட்ரெக் பண்ணி போக வேணும். ஸோ இதுதான் போகிற வழி. பயங்கரமாக மேலே ஏறி போகணும். ஓப்பனிங் டைமுமே போட்டிருக்கு. அஞ்சு மணிலேருந்து விடிய காலம் அஞ்சு மணிலேருந்து பின்னேரம் அஞ்சரைக்கு க்ளோஸ் பண்ணிடுவேணும். கோவிந்தா கோவிந்தா வாங்க. இங்கே பாருங்க, போய்க்கே முன்னுக்கே ஒரு பெரிய ஒரு சின்ன சைக்கிள் டயரை பார்த்தீங்கன்னா பெரிய டயர் வச்சுருக்கணும். மேலே வியூ நல்லா இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் போய் கொண்டிருக்கோம். இங்கேருந்து தான் ப்ரோ ஆரம்பிக்குது. இதுக்கு அப்புறம் படிக்கட்டுகளே இல்லை. இப்போ நாங்கள் கொஞ்ச தூரம் ஏறி வந்துட்டோம். இதுக்கு இஞ்சால படிக்கட்டுகள் பெருசாக இல்லை. இது சூப்பராக இருக்குது. இப்போ இதால் தாண்டி தான் போகணும், வேறு வழியே இல்லை. வழுக்கும் ப்ரோ.
ஆ சாதிச்சிட்டீங்க.
ஆ பயங்கரமாக வழுக்குது. நேற்று வேறு நல்ல மழை பெஞ்சிட்டு சாக்லேட் கலரில் இருக்குது. ஓகே, இந்த வழியாக போகணும். வழுக்குது. கட்டாயமாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஷூ வந்து கீழே ரெண்டை பண்ணினா அதை வாங்கிட்டு போட்டு வந்துருங்க. அப்படி இல்லாட்டிக்கு பாட்டாண்டா பயங்கரமாக வழுக்கும். நூறு மீட்டர்னு போட்டிருக்கு. நாங்கள் இப்போ நூறு மீட்டர் தான் ஏறி இருக்கிறோமா இல்லை என்ன நூறு மீட்டர் இருக்காண்டே தெரியலை. எப்பா இங்கே யாருடைய பாட்டா பிஞ்சு கிடக்கு.
எங்கட பட்டாப்படியா பிஞ்சு இருந்திக்கும் வந்தினா.
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை. என்ன அப்புறம் நீங்கள் பாடவே இல்லை.
நீ சேர்ந்து பாட சொன்னீங்களா?
ஆ வேற என்ன பாடுங்க.
பாடிடுவோம்.
ஓகே, செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை, தோல்விகளும் காயங்களும்.
முன் செல்லடா முன்னே செல்லடா காயங்களும் செருக்கிடுமே துணை.
இப்போ இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங் ஸ்ரீலங்காவில். அதான் பாடி பாடியே ஏறுறோம்.
Sorry,
We are from Sri Lanka.
we are Sri Lankans. You know Sri Lanka? Yeah, Sri Lanka.
Sri Lanka,
You are from China or Thailand?
Thailand.
Okay, we are coming from Thailand. Huh? You came alone? Your friends?
பாதி தூரம் தான் வந்திருக்கிறோமா, இன்னும் பாதி தூரம் போகணுமா?
Bye. See you. Nice to meet you guys.
Nice to meet you too. அவங்க வந்து தாய்லாந்துலேருந்து வந்திருக்காங்களா?
இன்னும் பயங்கரமா இருக்கா? ஓ ப்ரோ, அவங்களுக்கு ஈஸியா இருக்கு.
Through the way on the top, it's stunning view.
What about the view? Is it good?
Oh, stunning view, good view.
Oh,
Oh, superb.
Super.
Okay, nice to meet you guys.
Okay, good luck for you.
thank you.
Thank you.
மேலே ஓரளவுக்கு ஏறி வந்துட்டோம். இந்த ஸ்லோப் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருக்குது. மேலே இருந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். பயங்கரமான ஸ்லோப். நேற்று மழை பெஞ்சதால் பயங்கரமாக சறுக்குது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், பெரிய பாறை, சின்ன சின்ன விழுதுகள் விழுந்திருக்கு. அவங்கள வேற விட்டுட்டு போவோம் ப்ரோ. கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரு மாதிரி நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். எப்பயுமே கஷ்டமான பாதையில் கடந்து வந்த பிறகு ஒரு அழகான வியூ எப்பயுமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர வடிவாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல ட்ரோன் ஷாட் எடுத்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஃபுல்லாக பச்சை பசையிலேண்டு இந்த இடத்துல வயல்வெளிகள் தான் இருக்குது. ஸோ அந்த கிராமங்கள் சின்னனா நடுவுக்குள்ளே இருக்குது. சுத்த வர இப்படி மலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி நாங்கள் கீழே போகலாம். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு தான் அதிகளவான ஆட்கள் வந்து வரையணும். ஸோ இங்கே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, கீழே போயிட்டு காட்டுறேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமான பாதை தான் இது. பார்த்தீங்களா, கீழே வந்தோம்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு மோட்டார் பைக்கை கொண்டு வந்து வச்சுருக்கணும். ஸோ நாங்கள் ஏறி வரவே இவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த இடத்துல எப்படி மோட்டார் பைக் வந்திருக்க முடிஞ்சு வச்சு பாருங்கள். லாவோஸினுடைய கொடியை இதில் வச்சு இந்த மோட்டார் பைக் இதில் இருக்குது. ஸோ ரைடர்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் அவன்கிட்ட ஸ்டிக்கர்ஸை வந்து இதில் ஒட்டுவினும். ஸோ கடைசியாக அந்த இடத்துக்கு ஏறி வந்தாச்சு. பயங்கர வடிவாக இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்க வியூ. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குது, ஸோ நேரில் இதுலேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த மோட்டார் பைக்கில் ஏறி ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துருவோம். ஏறி ஓடிடுவோமா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வேறையா டைம் இருந்துரு ப்ரோ. அப்படியே இந்த பக்கம் ஆஹா அப்படியே எங்கேயாலையுமே இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது.
வச்சுட்டு போனா எடுக்கலாம்.
ஃபுல்லாக அப்படியே மலைத்தொடர்கள். இந்தியாலையுமே இருக்குது மோட்டார் பைக், ரெண்டு பக்கமுமே வச்சுருக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடத்துல தாராளமாக ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு திருப்ப கீழே இறங்கி கொண்டிருக்கோம். ஸோ திருப்ப கீழே இறங்கிட்டு நான் உங்களோட வந்து கதைக்கிறேன். திருப்ப எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
இப்போ நாங்கள் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக ப்ளூ லேகூன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் போய் குளிக்கலாம். அந்த இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.